தோழியின் ஏ டி எம் அட்டையை திருடி மூன்று லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் பணத்தை பெற்றதாக கூறப்படும் பதினெட்டு வயதுடைய யுவதியும் அவரது காதலனும் கடந்த இருபத்தோராம் தேதி கைது செய்யப்பட்டுள்ளதாக ஆகங்கம போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபரான யுவதி கடந்த இருபதாம் தேதி தனது தோழியின் வீட்டுக்கு சென்றுள்ளார். நிலையில் இருவரும் இணைந்து நகரத்துக்கு சென்றுள்ளனர். இதன்போது யுவதியின் தோழி தனது ஏ டி எம் அட்டையை பயன்படுத்தி பத்தாயிரம் ரூபாய் பணத்தை பெற்று ஏ டி எம் அட்டையை தனது கையடக்க தொலைபேசியுடன் அட்டைக்குள் வைத்துள்ளார். இதனை அவதானித்த யுவதி புகைப்படம் எடுப்பதாக கூறி தனது தோழியின் கையடக்க தொலைபேசியை பெற்றுக்கொண்டு அதிலிருந்து ஏ டி எம் அட்டையை திருடியுள்ளார். பின்னர் இருவரும் தங்களது வீட்டுக்குள் சென்றுள்ள நிலையில் யுவதியின் தோழி தனது ஏ டி எம் அட்டையை காணாமல் போயுள்ளதை அறிந்துள்ளார். பின்னர் யுவதியின் தோழி யுவதியின் வீட்டுக்குள் சென்று அவரது பையை சோதனையிட்ட போது தனது ஏ டி எம் அட்டையை கண்டுபிடித்துள்ளார். இதனை அடுத்து யுவதியின் தோழி இது தொடர்பில் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ள நிலையில் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் திருடப்பட்டதாக கூறப்படும் மூன்று லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் பணம் யுவதியின் காதலிடமிருந்து கைப்பற்றப்பட்டுள்ளது. இதனை அடுத்து சந்தேக நபர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் நீதிமன்றில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.